வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் அசாமின் சராய்டியோ மொய்டம் நினைவிடம் சேர்க்கப்பட்டிருப்பதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இந்தியா ஆசியான் நாடுகளிடையே பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த உயர் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மருத்துவ சிகிச்சைக்காக இந்தியாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்களில் மீட்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் அசாம் மாநிலத்தின் சராய்டியோ மொய்டம் சேர்க்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் தமது சமூக வலைதள பதிவில், நம் முன்னோர்களின் மதிப்புமிக்க நினைவிடமாக பராமரிக்கப்படும் அஹோம் கலாச்சாரத்திற்கு கிடைத்திருக்கும் மரியாதை பெருமை அளிக்கக்கூடியது என்று குறிப்பிட்டுள்ளார். அஹோம் மற்றும் அது குறித்த கலாச்சாரம் பற்றி ஏராளமான மக்கள் அறிந்து கொள்ள இந்த பெருமை வழிவகுக்கும் என்று தாம் நம்புவதாகவும் திரு நரேந்திர மோடி அதில் தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு எதிராக தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவோருக்கு நமது படை வீரர்கள் உரிய பதிலடி கொடுப்பார்கள் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கார்கில் போர் வெற்றி தினத்தையொட்டி லடாக்கின் டிராஸில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். நாட்டின் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி 1.5 லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு தளவாடங்களை பொறுத்தவரை இறக்குமதி என்ற நிலையில் இருந்து ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு நமது திறன் உயர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அக்னிபாத் திட்டத்தை பற்றி எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் திரு நரேந்திர மோடி குறை கூறினார். இந்நாளையொட்டி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கார்கில் போரில் நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்த பாதுகாப்பு படை வீரர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்தியா ஆசியான் நாடுகளிடையே பாதுகாப்பு, சுகாதாரம், கலாச்சார பாரம்பரியம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த முன்னுரிமை அளிக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். லாவோஸ் தலைநகர் வியன்டியனில் ஆசியான் இந்தியா வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஆசியான் உடனான அரசியல், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கு இந்தியா உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கை மற்றும் இந்தோ பசிபிக் தொலைநோக்கு பார்வைக்கு ஆசியான் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் மியான்மரில் தற்போது நிலவும் சூழ்நிலை, காசாவில் நடைபெற்று வரும் போர் ஆகியவை குறித்தும் திரு ஜெய்சங்கர் தமது உரையில் தெரிவித்தார். தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் அனுமதி வழங்கப்பட்டு நாடு முழுவதும் 393 தனியார் செய்தி தொலைக்காட்சி சேனல்கள் செயல்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் இதனை தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், செயற்கைக்கோள் மூலம் செய்தி அலவரிசைகளுக்கான அரசின் கொள்கை விதிமுறைகளை பின்பற்றி அவை செயல்படுவதாக குறிப்பிட்டார்.
தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் 18வது விதியின் கீழ் 3700 டிஜிட்டல் செய்தி பதிப்பாளர்கள் தங்களின் விவரங்களை அரசிடம் தெரிவித்திருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். மருத்துவ சிகிச்சைக்காக இந்தியாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் இன்று இதனை தெரிவித்த மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், கடந்த 2020ஆம் ஆண்டு 183 பேர் மருத்துவ சிகிச்சைக்காக வந்த நிலையில் கடந்த ஆண்டு இந்த எண்ணிக்கை 635ஆக அதிகரித்துள்ளது என்று கூறினார். மருத்துவ தேவைக்காக வெளிநாடுகளிலிருந்து வருவோரின் வசதிக்காக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தனி இணையதளத்தை தொடங்கியிருப்பதாகவும் அதில் பதிவு செய்து நாடு முழுவதும் உள்ள மருத்துவ வசதிகளை அறிந்து கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மின்னணு முறையில் ஆவணங்களை பெறக்கூடிய டிஜிலாக்கர் வசதியை நாடு முழுவதும் 30 கோடி பேர் பயன்படுத்தி வருவதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதனை தெரிவித்த அவர், அரசு துறைகளின் 675 கோடி மின்னணு முறையிலான ஆவணங்களை பயனாளிகள் பெற்றிருப்பதாக கூறினார். ஆவணங்கள் மற்றும் சான்றிதழ்களை சேமித்து வைப்பதற்கும் அவற்றை சரிபார்ப்பதற்கும் ஏற்ற தளமாக டிஜிலாக்கர் செயல்படுவதாகவும் திரு ஜிதின் பிரசாதா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது நம்பிக்கையை ஒளிர வைத்த மத்திய பட்ஜெட். பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் வெள்ளம் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய மத்திய இணையமைச்சர் திரு முரளிதர் மொஹோல், இம்மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள சேதங்கள் பற்றிய ஆய்வுக்கு பின்னர் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். வெள்ள பாதிப்புகள் குறித்து கணக்கெடுப்பதற்காக மாநில அரசின் சார்பில் 8 குழுக்கள் அமைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். கதக்வஸ்லா அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்படுவதற்கு முன் மாநில அரசு அதிகாரிகள் ஒருங்கிணைந்து கரையோர மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு முரளிதர் மொஹோல் அறிவுறுத்தினார். இதற்கிடையே குஜராத் மாநிலத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் தண்ணீர் வடிய தொடங்கியிருப்பதால் மக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். என்றாலும் வதோதரா, சூரத் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியிருப்பதால் அங்கு மீட்புப் பணிகளில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கர்நாடக அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் தமிழக எல்லைக்கு வரும் உபரி நீர் அதிகரித்திருப்பதன் காரணமாக சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை வேகமாக நிரம்பி வருகிறது.
முழு கொள்ளளவான 120 அடியை மேட்டூர் அணை ஒரு வாரத்தில் எட்டக்கூடும் என்பதால் சேலம், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் வெள்ள பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய நீர்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் புற்றுநோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகம் தெரிவித்துள்ளது. மக்களவையில் இதனை தெரிவித்துள்ள மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாவத், கடந்த 2022ஆம் ஆண்டு 14,61,427 பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டில் இது 15,33,000 தாண்டியிருப்பதாக ICMR புற்றுநோய் ஆராய்ச்சி மைய தகவல் தெரிவிப்பதாக கூறினார். புற்றுநோய்க்கு குறைந்த கட்டணத்தில் பரிசோதனை மற்றும் சிகிச்சை வழங்க அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சட்டவிரோத கனிம சுரங்கம் தொடர்பான வழக்கில் தமிழக அமைச்சர் திரு பொன்முடியின் 14 கோடியே 21 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. திரு பொன்முடி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் முடக்கப்பட்டிருப்பதாக சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. வரும் 29ஆம் தேதி தொடங்கும் சிறப்பு லோக் அதாலத்தில் மக்கள் அதிக அளவில் பங்கேற்று பயனடைய வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி திரு BR Gavai கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், லோக் அதாலத் மூலம் வழக்குகளுக்கு சுமூகமான தீர்வு காண்பது வெற்றிகரமாக கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். விரைவான மற்றும் குறைந்த செலவில் மக்களுக்கு நீதி வழங்குவதில் லோக் அதாலத் நீதிமன்றங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு கவாய் கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று தொடங்குகின்றன. இந்திய நேரப்படி இரவு 11 மணியளவில் தொடங்கும் இந்த நிகழ்ச்சி அதிகாலை 3 மணி வரை நடைபெறவுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கப்பட்டதன் நூற்றாண்டை குறிக்கும் வகையில் முதல் முறையாக தொடக்க விழா மைதானத்திற்கு பதிலாக செயின் ஆற்றையொட்டி நடைபெறுகிறது. இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளின் வீரர்கள் பங்கேற்கும் அணிவகுப்பு இந்த ஆற்றில் நடைபெறுகிறது. இதற்காக 100 படகுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியா சார்பில் இந்த அணிவகுப்பில் சரத்கமல் மற்றும் PV சிந்து தேசிய கொடியை ஏந்தி செல்கின்றனர். நம் நாட்டின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் உடைகளை அணிந்து இந்திய வீரர்கள் இந்த அணிவகுப்பில் பங்கேற்கின்றனர். அணிவகுப்பு முடிந்த பின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் 3 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் அசாமின் சராய்டியோ மொய்டம் நினைவிடம் சேர்க்கப்பட்டிருப்பதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இந்தியா ஆசியான் நாடுகளிடையே பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த உயர் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மருத்துவ சிகிச்சைக்காக இந்தியாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்களில் மீட்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று தொடங்குகின்றன. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.